இப்போ வீல் சேர் வரட்டும், எதுவாக இருந்தாலும் கொடுப்பாங்க.
ம்.
இப்போ அதை கூட ஸ்பெண்ட் பண்ணி, அந்த காசை கூட ஸ்பெண்ட் பண்ணி வர முடியாதவங்க இருக்காங்க. ஏன்னா எங்களை மாதிரி ஆட்கள் வேலை கிடையாது. அவங்க என்ன பண்ணுறாங்க, எனக்கு தேவையே கிடையாது அப்படின்றாங்க.
ம். ம்.
நாங்கள் வந்து எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்ருக்கோம். சில சமயம் எங்கள் வண்டிங்களே பின்னாடி கட்டிட்டு அப்படி எடுத்துகிட்டு போய் கொடுத்தது கூட உண்டு.
ம். அக்கா, நீங்கள் கோயிலுக்கு போன உடனே இல்லை மந்திரம் சொல்லி போகிறது, இல்லை டெய்லி மந்திரம் சொல்ல அப்படிலாம் சொல்ல மாட்டீங்களா அக்கா முருகருக்கு?
எதுவுமே கிடையாது சார். சிம்பிளாக புருவ நடுவில் அவரை நினைக்கிறது. அவர் வந்து என்னோட ஷோல்டரில் இருக்காரு, அவர் தான் வழி நடத்துறாரு அப்படின்னு நினச்சி ஆமாங்க சார்.
அவரை நீங்கள் தாங்கி இருக்கீங்க சோல்டரில் வச்சு.
நிஜம் ஷோல்டரில் உட்காந்துருக்காரு, அவர் தான் வழி நடத்துறாரு அப்படின்னு நினச்சி.
அருமை. உங்களுக்கு இன்னொரு ஆசை பழனிக்கு போகணுன்னு வேறு இருக்குல்ல.
கண்டிப்பாக இருக்கு சார்.
நம்ம ஒரு நாள் பயணத்தில் பழனிக்கு போ.
மொட்டையாண்டியை பார்க்க இருக்காதா? நானும் மொட்டையாண்டிக்கு வரதான் கிட்டத்தட்ட. எனக்கு வந்து வீட்டுக்கு போனவொடனே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இந்த கை வந்து என்னால் ஒன்றுமே முடியாது எப்பயுமே.
ஏங்க்கா?
சார் இப்போ உடம்பு வேற வெயிட் போட்டுடுச்சு, அதனால இந்த பெயின் அதிகமாக இருக்கும்.
ஆமாம். ம்.
வண்டி வேற ஓட்ட முடியாது, கஷ்டமாக இருக்கும்.
ம். ம்.
அந்த பெயினை எல்லாத்தையுமே தாண்டி எதுக்கு அப்படி போயிட்டு வரேன்னா அடுத்தவங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்
நான் ஒரு 3 மாசமா கூப்பிட்டுட்டு இருந்தேன்லக்கா, வாங்கக்கா வாங்கக்கான்னு சொல்லிட்டு. நான் கூப்பிட்டது ஒரு 10 நாள் உங்களை கூப்பிட்டேன். அப்புறம் நான் சார் எனக்கு ஃப்ரீயாக ஆனதுக்கப்புறம் நானே சொல்கிறேன் சார். நீங்கள் அப்புறம் நான் டிஸ்டர்ப் பண்ணல உங்களை.
சார். அது ஒன்றும் இல்லை சார், நாங்கள் ட்ரஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒரு 30,000 வந்து நான் கடன் வாங்கிட்டேன். 1000 ருபீஸ் வந்து வட்டி.
உங்கள்கிட்டயா?
ஆமாம், யார் சார் எங்களை நம்பி பணம் தராங்க?
ஆ.
ட்ரஸ்ட்டும் நடத்தணும், வீட்டுக்கும் கொஞ்சம் கொடுக்கணும். தம்பி வந்து ஆட்டோ டிரைவர் தான், ஏதாவது கொஞ்சமாக சப்போர்ட் பண்ணணும்ல சார்.
ம்.
நானும் எங்கள் அம்மா இருக்கும், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் மாதிரி தான் நான் இருந்தாலும்.
நீங்கள் தான்க்கா பில்லரே, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கன்றீங்களே நீங்கள் தான். இப்போ நம்ம பார்க்குற நேயர்கள் வந்து கேட்பாங்க எந்த ட்ரஸ்ட்டில் அனுப்புறதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் அந்த டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி விடுங்க.
ஆமாங்க சார். சார் அதுக்கு இன்னும் நாங்கள் வந்து அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு 50,000 ஆகுன்றாங்க.
ஆ, ஓகே. ஓ ஓ, அதுக்கு இப்போ இது ம்.
அதுக்கு தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்.
அது எத்தனை நாள் ஆரம்பிப்பீங்க இன்னும் தெரியலையா murugan?
தெரியல சார், அவர் பார்த்து செய்யட்டும்.
நீங்கள் மாற்றுத்திறனாளி இல்லைக்கா, மாற்றத்திற்கான திறனாளிக்கா. நீங்கள் மாற்றுத்திறனாலே கிடையாது, மாற்றத்திற்கான திறனாளி.
ரொம்ப சந்தோஷம். இப்போ கேகே நகரில் ஒரு மன மறுவாழ்வு மையம் இருக்குது.
ம்.
ஆக்சுவலாக நாங்கள் அங்கே போய் தான் வாங்கினோம் எல்லாமே.
நீங்கள் ஃபஸ்ட் ஃபஸ்ட் அட்மிட் ஆன இடம் இல்லையா அது? 3 வயசில் அட்மிட் ஆன இடம்.
ஆமாங்க சார். நான் சொன்னேன் சார், அது வந்து நாங்கள் போய் அட்மிட் ஆன இடம்.
ஆமாம். ஆ. ம்.
அந்த அங்கே போனால் தான் வந்து இப்போ வீல் சேர் வரட்டும் எதுவாக இருந்தாலும் கொடுப்பாங்க.
ம்.
இப்போ அதை கூட ஸ்பெண்ட் பண்ணி, அந்த காசை கூட ஸ்பெண்ட் பண்ணி வர முடியாதவங்க இருக்காங்க.
ம்.
ஏன்னா எங்களை மாதிரி ஆட்கள் வேலை கிடையாது, நல்ல நிரந்தரமான வேலை கிடையாது. ஏதோ ஒன்று ரெண்டு சம்பாரிச்சு அவங்க சாப்பிட்டுக்கிறாங்க.
ம்.
இவங்கள அவங்க வந்து கீழே தவண்டு போகிறதெல்லாம் பார்த்துருக்கேன்.
ம்.
நம்ம ஒரு வீல் சேர் அவங்களுக்கு கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு நாங்கள் எடுத்துகிட்டு போய் கொடுக்கறது உண்டு.
ம்.
இந்த மாதிரி கவர்மெண்ட் செஞ்சதுன்னா எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் சார்.
ம்.
என்னென்னா அவங்களால அஃபோர்ட் பண்ணி வர முடியாது, அந்த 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 பைசாவை போட்டு அவங்களால வர முடியல.
ம். ம். ம்.
2 வாட்டி 3 வாட்டி வரணும்.
ம்.
இப்போ ஒரு மறுவாழ்வு சென்டர் இருக்குன்னா ஃபஸ்ட்டு எழுத வைக்கிறதுக்கு ஒரு தடவை, அப்புறம் வந்து அதை அளவு கொடுக்கறதுக்கு ஒரு தடவை வர சொல்லுவாங்க, திரும்பவும் வந்து அதை கொடுக்கறதுக்கு ஒரு தடவை வர சொல்லுவாங்க, 3 முறை வர சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாதிரினா ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ம்.
அது வந்து கவர்மெண்ட் எப்போ அலர்ட் பண்ணதோ அப்போ தான் கொடுப்பாங்க.
ம்.
கொடுக்கறது கூட கூப்பிட்டு கொடுப்பாங்க. இப்போ ட்ரை சைக்கிள் வந்து ஒரு இடத்துல கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவங்க காஞ்சிபுரத்தில் இருக்காங்க, காஞ்சிபுரத்துலேருந்து வந்து திருவள்ளூரில் கொடுப்பாங்க.
ம்.
இப்போ அங்கேருந்து அவங்க அங்கே போகணும் அவங்க ஊருக்கு.
ம். ம்.
அப்போ அந்த ட்ரை சைக்கிளில் வந்து அவங்களால அட்லீஸ்ட் ஒரு 1.5 டேஸ் ஆகிடும் அவங்களுக்கு போகிறதுக்கு.
ம். ம்.
அந்த மாதிரி போது கஷ்டமாக இருக்கும்ல.
ம்.
ஆனால் அவங்க வந்து அதுக்குன்ட்டு ஒரு ட்ராவல்ஸ் வச்சு அதை தான் எடுத்துகிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு அஃபோர்ட் பண்ண முடியாதால அவங்க என்ன பண்ணுறாங்க, எனக்கு தேவையே கிடையாது அப்படின்றாங்க.
ம். ம்.
நாங்கள் வந்து எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்ருக்கோம்.
நிச்சயமா, நிச்சயமாக்கா.
ஒரு போர்ட்டரில் போடுவோம், அவங்க எடுத்துகிட்டு போய் கொடுத்துருவாங்க.
ம். ம்.
நாங்கள் நேரில் போயிட்டு கொடுத்த மாதிரி ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
ம். நான் டோனர்ஸ் காட்டுறதுக்கு.
ஆமாம், ஆமாங்க சார்.
ம்.
அந்த மாதிரி உண்டு.
ம்.
சில சமயம் எங்கள் வண்டிங்களே பின்னாடி கட்டிட்டு அப்படி எடுத்துகிட்டு போய் கொடுத்தது கூட உண்டு.
ம்.
ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லாம் வந்து எங்கள் வண்டி ட்ரை சைக்கிளை வந்து எங்கள் வண்டியில் கட்டிடுவோம்.
அப்பா! ம்.
கட்டிகிட்டே எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு அங்கே போயிட்டு ஒன்றா டியூப் கூட மாற்றி கொடுத்துருவோம். டியூப் எல்லாமே மாற்றி அவங்களுக்கு ரெடியாக கொடுத்துருவோம்.
ம்.
அந்த மாதிரி கூட உண்டு.
நிச்சயம். நிச்சயமாக்கா. அந்த எண்ணம் வந்து உங்களுக்கு வந்தது எனக்கு இன்னும் பார்க்குறப்ப நீங்க எங்க
என்னை விட அவருக்கு தான் அதிகம் சார்.
ம். murugan தான்.
murugan தான் பேரே murugan ஆச்சு.
murugan தான். ஆமா, ஆமா. murugan தான் அதிகம். எனக்கு ஏங்க ஒரு 3 மாசமா ம்.
என்ன அவருக்கு வந்து செய்ய முடியாது.
இல்லை, நான் என்ன நினச்சிட்டேன்க்கா, வர்றப்ப அண்ணே நானும் தூக்கிக்கிறேன், தம்பி இருக்காப்புல, இன்னொரு கார்த்தி இருக்கும், தூக்கிக்கிறோன்னு சொன்னப்ப அவர் சொன்னார், நீங்களும் வந்து ஒரு பிடிச்சிக்கங்கன்னு சொன்னாங்க.
என்ன
அப்புறம் தான் அவர் சொன்னார், இல்லைங்க நானும் ஒரு மாற்றுத்திறனாளி, அது வரைக்குமே தெரியாது எனக்கு ஒரு மாற்றுத்திறனாளின்னு சொல்லிட்டு. இந்த ஜொமேட்டோவுக்கு நீங்கள் தான் முன்னோடி, ஃபஸ்ட்டு நீங்கள் தான் இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தான் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணியிருக்கீங்க.
இல்லை சார், இதுக்கு முன்னாடி இருக்காங்க, அவங்க வெளியில தெரிஞ்சது இல்லை.
ஆ. ஆனால் நீங்கள் சென்னையில்.
ஆனால் வந்து அவங்க கண்டினியூஸாக செய்கிறாங்களான்னு தெரியல.
ம்.
ஆனால் கண்டினியூஸாக செய்கிறாங்க.
ஆமாக்கா, நீங்கள் சேர்ந்ததுக்கப்புறம் ஜொமேட்டோ ஒரு பாலிசி மாற்றினாங்களே, அந்த ஃபினான்ஷியல் பாலிசி.
நிஜமா சார்.
அது சொல்லுங்களேன்.
அது வந்து இப்போ வந்து ஜொமேட்டோவில் மாற்றிருக்காங்க.
ம்.
எப்படின்னா மாற்றுத்திறனாளி ஃபிசிக்கலி சேலஞ்சிங் பர்சனுக்கு வந்து 80 rupees minimum pay, minimum பேவே 80 rupees அப்படின்னும் போது ஒரு 3 hours அவங்க ஒர்க் பண்ணால் போதும்.
ம். ம். ம்.
அவங்க ஒரு 1000 1500க்குள்ளே பார்த்துடலாம், அவங்க வீட்டுக்கு போயிடலாம்.
ம். ம்.
அவங்களுக்கு வந்து நல்ல என்ன ரெஸ்ட்டும் இருக்குது, செய்யவும் செய்யலாம்.
ம். ம்.
காலையில் எழுந்திரிச்சு செஞ்சிடலாம், இல்லை எப்போ வேணாலும் செய்யலாம்.
ம். அதுக்கு நீங்கள் தானே முன்னோடியாக இருந்திருக்கீங்க அந்த விஷயத்துக்கு.
அப்படி முன்னோடியாக நம்ம இருந்துக்க முடியாது, முருகர் தான் இருந்திருப்பாரு.
ம்.
நான் புலம்பிக்கிட்டு இருப்பேன்.
<laughs> ஆ.
சில புலம்பல் மட்டும்தான் சார், மற்றபடி திட்டுறதெல்லாம் கிடையாது.
ஆ. ம்.
இப்படி இந்த அமௌண்ட் வருதே, நான் என்னால் சமாளிக்க முடியுமா, ஏன் இப்படி பண்ணுறப்பா அப்படின்னு கேட்பேன்.
ம். அப்படின்னு சொல்லிடுவீங்க. ம். ம்.
அதுக்கான பலனாக இருக்கலாம். நீ இது என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, அவங்களோட புலமைகள்லாம் ஐயா சேர்த்து செஞ்சிருப்பாரு, அவ்வளோதான் சார்.
ம். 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 ம்.
இப்போதும் கல்யாண வாழ்க்கை ஆசை இருக்கா?
ம்.
நீங்கள் பண்ண போகிறீங்களா?
இல்லை சார், அது எப்பயுமே இருந்ததில்லை.
ஆ, சின்ன லவ்.
அந்த சின்ன லவ்வோட முடிஞ்சிருச்சு.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஆசை எதுவும் வந்ததில்லை சார்.
ம் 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 ம்.
வரவும் கூடாதுன்னு வேண்டியிருக்கேன். ம்.
அக்கா, நீங்கள் கோயிலுக்கு போனோடனே மந்திரம் சொல்லி ஜெபிக்கிறது, இல்லை மந்திரம் சொல்லி போகிறது, இல்லை டெய்லி மந்திரம் சொல்லி அப்படிலாம் சொல்ல மாட்டீங்களா அக்கா முருகருக்கு?
எதுவுமே கிடையாது சார். சிம்பிளாக புருவ நடுவில் அவரை நினைக்கிறது.
ஆ.
அந்த அந்த ஞாபகத்தோடையே வந்து வேலை செய்யறதுலேருந்து எல்லாமே பண்ணோன்னா உடம்பு வலியே இருக்காது.
ம் ம்
உடம்பு வலி இருக்காது, ஒன்றுமே இல்லை. அதான் சொல்லியிருக்காங்களே சார், பாட்டிலேயே இருக்குல்ல,
ம் ம்.
துதிப்போர்க்கு துன்பம் போ, வழ்வினையே போயிடும்னும் போது துன்பம் எங்கே போகும் பாருங்க.
வல்வினை போ துன்பம் பறந்தோடும். ம் ம்.
அவ்வளோதான்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. நீங்கள் இப்போ பேச கூட சொன்னீங்க, வண்டி எடுக்கிறப்ப முருகர் நினச்சி ஏறுவேன், முருகர் ஷோல்டரில் உட்காந்துருக்கு.
ஆமாம், ஷோல்டரில் எனக்கு வந்து எல்லாமே குருன்றவரே வந்து முருகர் தான்.
ம் ம்.
குரு வேற முருகர் வேற எனக்கு கிடையாது.
அந்த முருகரே ஒரு மந்திரம்ட்டீங்களே.
ஆமாம், அவர் வந்து என்னோட ஷோல்டரில் இருக்காரு, அவர் தான் வழி நடத்துறாரு அப்படின்னு நினச்சி அவங்க நிஜம் ஷோல்டரில் உட்காந்துருக்காரு, அவர் தான் வழி நடத்துறாரு அப்படின்னு நினச்சி.
ம். அவரை நீங்கள் தாங்கியிருக்கீங்க ஷோல்டரில் வச்சு. அருமை. நிச்சயமாக்கா நிச்சயமா. நீங்கள் கோயிலுக்கு உள்ளே போக முடியலன்னு சொன்னீங்களே, இது மாதிரி எத்தனையோ மாற்றுத்திறனாளி நினச்சிருப்பாங்கல்ல.
கண்டிப்பாக சார்.
ஆ.
அது வந்து எங்களுக்கு ஒரு நான் கோரிக்கையாகவே சொல்கிறேன் அறநிலைத்துறைக்கு.
ம் ம்
எப்படின்னா நாங்கள் வந்து உள்ளே போகிற மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் இருந்ததுன்னா கோவில்கள்லாம் அந்த ரேம்போட கூடிய வீல் சேர் போகிற மாதிரி, அப்புறம் எங்களுக்கு ஒரு க்யூலெல்லாம் நின்று போகாத மாதிரி ஒரு, ஏன்னா நாங்கள் வந்து க்யூவில் நின்னோன்னா அதுக்கப்புறம் வந்து பர்சன் வந்து ரொம்ப கஷ்டப்படணும்.
ம் ம். ஆ, நிற்க முடியாது. ம் ம் ம்.
அதனால எங்களுக்கு ஒரு தனியாக ஒரு கவுண்டர் மாதிரி போட்டிருந்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
நிச்சயமாக அறநிலையத்துறை ஆ.
இது எங்களோட ஏக்கம் சார். அந்த ஏக்கத்தை வந்து ஐயா பூர்த்தி பண்ணாருன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ம். முருகர் இல்லை, உங்களுக்கு ஏக்கம்னா நீங்களே ரொம்ப கோயிலை பார்த்து இது பண்ணியிருக்கீங்க.
நிஜமா சார், நான் பார்த்தது வந்து திருப்போரூர் முருகர். ஏன்னா அவர் குலதெய்வம்ன்றதால தவழ்ந்து ஆமா யாராவது கூப்பிட்டு போயே ஆகணும், என்னை வீட்டில் விட்டு போக முடியாது தனியாக அப்படின்றதாலயாவது கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
ம். யாரோ ஒருத்தர் கூப்பிட்டு போயிடுறாங்க. ம் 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 ம்.
இது வந்து கஷ்டம். இந்த நம்ம வடபழனி ஆண்டவரையே இன்னும் நான் தரிசிக்கல.
உங்களுக்கு இன்னொரு ஆசை பழனிக்கு போகணுன்னு வேறு இருக்குல்ல.
கண்டிப்பா இருக்கு சார்.
ஆ, நம்ம ஒரு நாள் பயணத்தில் பழனிக்கு போவோம்.
மொட்டையாண்டியை பார்க்க இருக்காதா? நானும் மொட்டையாண்டி மாதிரி தான் கிட்டத்தட்ட.
இல்லை, நம்ம ஒரு நாள் பழனிக்கும் போவோம்க்கா. ஆ.
எனக்கு பழனி ஆண்டவர் தான் இன்ஸ்பிரேஷன்.
இன்ஸ்பிரேஷனா எப்படி?
ஆமா, ஒரு மொட்டையாண்டியே நிற்கிறாரு, எதுவுமே இல்லை அவர்கிட்ட.
ஆ ஆ.
அது மாதிரி நம்ம இறக்கும் போது நம்மக்கிட்ட எதுவும் இருக்கக்கூடாது.
ம் ம். இது எப்படிக்கா உங்கள் மனசில் தோணுது, எனக்கு எதுவும் இருக்கக்கூடாது, எதுவும் இருக்கக்கூடாது, எல்லாம் எனக்கு வேணும் வேணும்லாம் கேட்போம், நீங்கள் இதுக்கு எதுவும் இருக்கக்கூடாது இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே.
இல்லை இல்லை, வேண்டும்னு கேட்காமலாம் இருக்க மாட்டேன் சார்.
ம்
வேணும் கேட்பேன், அடுத்தவங்களுக்கு கொடுத்துருவேன்.
ம்.
ம்.
அவ்வளோதான்.
ம்.
ஏன்னா வந்து அடுத்தவங்க கேட்டால் நீங்கள் கொடுக்க மாட்டீங்க, நான் கேட்டாவது கொடுக்குறீங்க, நான் அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்றேன், அவ்வளோதான்.
ம். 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 இந்த மனசே பெரிய மனசுக்கா. ஏன்னா எல்லாரும் எதுக்கும் ஆசைப்பட்டுட்டு இருக்கப்ப நீங்கள் இல்லை இல்லை அடுத்தவங்களுக்கு கொடுக்குறதுன்னு ஆசைப்படுறீங்க பாருங்க, இது பெரிய மனசுக்கா. இப்போ நம்ம பார்க்குற நேயர்கள் வந்து கேட்பாங்க எந்த ட்ரஸ்ட்டில் அனுப்புறதுன்னு சொல்லிட்டு, நீங்கள் அந்த டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி விடுங்க.
ஆமாங்க சார். சார் அதுக்கு இன்னும் நாங்கள் வந்து இது ஸ்டார்ட் பண்ணல, அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு 50,000 ஆகுன்றாங்க.
ஆ ஓகே. ஓ ஓ அதுக்கு இப்போ இது ம்.
அதுக்கு தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம்.
ம். ம்.
நாங்கள் எங்கே போகிறது 50,000க்கு?
ம். ம். ம்.
50,000 ஆகும்.
ம்.
அதனால வந்து அது மட்டும் பெண்டிங்கில் இருக்குது.
ம்.
மற்றபடி ட்ரஸ்ட்டு பதிவு பண்ணுறது எல்லா ட்ரஸ்ட்டோட இணைச்சாச்சு, அதெல்லாம் பண்ணியாச்சு.
ம். ம்.
சேலஞ்சஸ் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டோட பேர் ஆலப்பாக்கம், போரூர் ஆலப்பாக்கத்தில் இருக்குது.
சேலஞ்சஸ் சேரிட்டபிள். ஆனால் அவங்களுக்கு அந்த அக்கௌண்ட் ஷேர். ம். ம். அது எத்தனை நாள் ஆரம்பிப்பீங்க இன்னும் தெரியலையா murugan?
தெரியல சார், அவர் பார்த்து செய்யட்டும், அவ்வளோதான்.
ம். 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 முடிஞ்ச அளவுக்கு நானும் முயற்சி பண்ணுறேன்க்கா.
Okay sir.
எனக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் கேட்டு பார்க்குறேன். முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுறேன். மிக விரைவில் அதை ஆரம்பிச்சிருவோம்.
நான் ஒரு ஃப்ரீ அக்கௌண்ட்டாக க்ரியேட் பண்ணலான்னு கேட்டிருக்கேன்.
ம்.
ஆனால் வந்து எப்படின்னு தெரியல, அது ஃப்ரீ அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுவாங்களான்னு தெரியல.
ம். இல்லை இல்லை, நீங்கள் கேட்குற விஷயத்த நான் 4 பேர்கிட்ட சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் சொல்கிறேன். அவங்க கொடுத்து உதவுனா கூட முதலில் அதை ஆரம்பிச்சிருவோம்க்கா.
ம் ம்
ஆரம்பிச்சிட்டோம்னா
நாங்கள் கேட்குற இடத்துலலாம் டோனர்ஸ் கிட்ட கேட்குற இடத்துலலாம் நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களா அப்படிதான் கேட்குறாங்க.
ஆமாம், அதுதானே கேட்பாங்க. பாவம் அவங்களுக்கும் எப்படி அனுப்ப முடியாது.
ஆனால் இது வரைக்கும் கொடுத்த டோனர்ஸ் வந்து எங்களை நம்பி கொடுத்துட்டாங்க, நம்பி கொடுத்துருக்காங்க.
ம். ம். இல்லை இல்லைக்கா, அது ஒரு விஷயம்னா கூட அவங்க அனுப்புகிறவங்க அதை பார்த்து தான் அனுப்ப முடியும்.
கண்டிப்பாக சார்.
ம்.
அவங்களுக்கு வந்து டேக்ஸ் ஃப்ரீயாகவும் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும்.
ம். ம்.
அதனால வந்து
நிச்சயமாக அதுக்கு நான் கேட்டு சொல்கிறேன்க்கா. கேட்டு சொல்லிவிட்டு நம்ம bhakthi infinity சார்பாக நம்மளுக்கு எனக்கு தெரிஞ்ச நல்ல உள்ளவங்கிட்ட கேட்டு உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன்.
ஓகே சார், ஓகே சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.
நிச்சயமாக்கா. ரொம்ப ரொம்ப நன்றிக்கா.
ம்
இவ்வளோ பெயின் எடுத்து இங்கே வந்து நம்ம நேயர்களுக்கு விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிக்கா.
சார், இந்த பெயின் எடுக்கிறதே நேற்று முந்தா நாள் வந்து ஒரு கல்யாண வீடு, அது மேலே நான் போக முடியாது.
ம். ம்.
அவங்க வந்து ஒரு டோனர் டொனேட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
நான் வந்து செலவு பண்ணி போனது சார் கிட்ட பெட்ரோலு எல்லாமே சேர்த்து நாங்கள் செலவு பண்ணி போனதே வந்து ஒரு 1000 ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஆட்டோவில் தான் போக முடியும். ஆமாம் ஆமாம்.
ஆமாம், வேளச்சேரி போகணும்.
ம்.
வேளச்சேரியிலேருந்து அங்கே இன்னும் தாண்டியே போகணும்.
அந்த அந்த அம்மாவை கூட்டு போனேன்னு சொன்னீங்களே, அந்த கர்ப்பமாக இருக்க அம்மாவை கூட்டு போனார் ஐயர் அன்னைக்கு.
என்ன சார்? ஆமாம் ஆமாம்,
ஆ ஆ.
அன்னைக்கு வேளச்சேரி போகணும். ஒரு அட்லீஸ்ட் 800 ஆகும்.
ம்.
சரி நான் போயாச்சு, வேலை வேற ஒரு ஒரு ஒன் வீக்காக செய்யறதில்ல சரியா.
ம். ம்.
வேளச்சேரி போயாச்சு. போயிட்டு அவங்க வந்து ஒரு டோனர் ஒரு பைசா தரேன்னு சொன்னாங்க. நான் வந்து கல்யாணத்துக்கும் மேலேயும் ஏற முடியாது. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, சரி நான் கீழே வந்து பார்க்குறேன்னு சொன்னாங்க.
ம்.
கீழே வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க.
ம்.
அதுக்கு அப்புறம் வந்து நேற்று வந்து அவங்க வந்து அட்லீஸ்ட் நீ 500ஆவது வச்சுக்க, ஆட்டோ செலவு பண்ணி வந்தல்ல அப்படின்னு சொல்லிட்டு நேற்று அம்மாட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்க.
ம். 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 ம்.
பாருங்க எப்படியோ செய்கிறாரு, அவர் தான் செய்கிறாரு.
ம். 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 நிச்சயமாக்கா. அதனால் நம்ம இதன் மூலியமாக இன்னும் பெரிய ரெவல்யூஷன் பண்ணுவோம்க்கா. ஏன்னா
அது போனதே வந்து நான் அந்த ரிஸ்க் எடுத்து போனதே வந்து இந்த ரிஸ்க்குக்கு காரணமே வந்து அடுத்தவங்க தான். எனக்கு வந்து வீட்டுக்கு போனவொடனே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும்.
ம்.
இந்த கை வந்து என்னால் ஒன்றுமே முடியாது.
ஏங்க்கா?
இந்த எப்பயுமே சார் இப்போ உடம்பு வேறு வெயிட் போட்டுடுச்சு, அதனால இந்த பெயின் அதிகமாக இருக்கும்.
ஆமாம். ம் ம்.
நைட்டில் தூக்கமே வராது.
ஸோ ம் ம் ம்
ரெண்டு கையிலும் பெயின் அதிகமாக இருக்கும். வண்டி வேற ஓட்ட முடியாது, கஷ்டமாக இருக்கும். அந்த பெயினை எல்லாத்தையுமே தாண்டி எதுக்கு அப்படி போயிட்டு வரேன்னா அடுத்தவங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்
அன்னைக்கு போயிட்டு வந்தது கூட அதுக்கு தான். சரி அந்த டோனர் ஏதாவது போடுவாங்க, கல்யாணத்துக்குன்னு அவங்கள சப்போர்ட் பண்ணுறதுக்கு நம்ம போகிறோம், இருந்தாலும் அவங்க நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னும் போது
ம் ம். நிச்சயமா நிச்சயமாக்கா, நிச்சயமாக்கா. நான் ஒரு 3 மாதமாக கூப்பிட்டுட்டு இருந்தேன்லக்கா, வாங்கக்கா வாங்கக்கான்னு சொல்லிட்டு. நான் கூப்பிட்டது ஒரு 10 நாள் உங்களை கூப்பிட்டேன். அப்புறம் நான் சார் எனக்கு ஃப்ரீயாக ஆனதுக்கப்புறம் நானே சொல்கிறேன் சார் நீங்கள், அப்புறம் நான் டிஸ்டர்ப் பண்ணல உங்களை.
சார் அது ஒன்றும் இல்லை சார், நாங்கள் ட்ரஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு 30,000 வந்து நான் கடன் வாங்கிட்டேன்.
ஆ ஆ.
1000 ருபீஸ் வந்து வட்டி.
உங்கள்கிட்டயா?
ஆமாம்.
ஆ.
யார் சார் எங்களை நம்பி பணம் தராங்க?
ம்
30,000 ரூபா வாங்கியிருக்கேன். அதுக்கு வந்து 10,000 ருபீஸ் வட்டி, 3,000 ரூபாய் வட்டி கட்டிகிட்டு இருக்கேன்.
ம்
சரி அதை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படின்றதுக்காக அந்த 3 மாதத்துக்கு வந்து ரொம்ப ஹார்டாக தான் இருந்துச்சு. நான் யார் வீட்டுக்குமே போகல, நிறைய பேர் கூப்பிட்டுருந்தாங்க, யார் வீட்டுக்குமே போகல.
ம் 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 ம்
சொந்தக்காரங்க கூட எங்கள் மாமியெல்லாம் கூப்பிட்டுட்டு இருக்காங்க, யார் வீட்டுக்குமே முன்னாடி அப்படி உழைக்கிற, இல்லை ட்ரஸ்ட்டும் நடத்தணும், வீட்டுக்கும் கொஞ்சம் கொடுக்கணும்.
ம் ம்
என் தம்பி வந்து ஆட்டோ டிரைவர் தான், ஏதாவது கொஞ்சமாக சப்போர்ட் பண்ணணும்ல சார்.
ம் ம்
நானும் எங்கள் அம்மா இருக்கும், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் மாதிரி தான் நான் இருந்தாலும்
ம். நீங்கள் தான்க்கா பில்லரேவோம், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கன்றீங்களே, நீங்கள் தான் பில்லரேவோம். ம்
ஏதாவது ஒரு அமௌண்ட்டாவது கொடுக்கணும். அப்புறம் வந்து ட்ரஸ்ட்டும் தான் முக்கால்வாசி ரன் பண்ணணும்.
ம் ம்
அப்புறம் வந்து இந்த வட்டியும் கொடுக்கணும். ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு மாமி, நான் வருவேன் வருவேன்னு சொல்லி இன்னும் கூட போகல, அதான் வருவேன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ம் ம். முடிச்சிட்டிங்களா 30,000?
ஆனால் இது முடிச்சிட்டேன், கடன் முடிச்சிட்டேன் சார்.
ஆ.
இப்போ திருப்பி வருது, திருப்பி ஆரம்பிச்ச நாள் வருது, அப்போ அதோ தலைவலிக்குதே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன்.
இல்லை இல்லை, என்னைக்கு வர்றதுக்கு ஆரம்பிச்ச நாள்?
ஆரம்பித்த நாள் வந்து செப்டம்பர் வருது சார், செப்டம்பர் 19 நினைக்கிறேன், October 19.
July, August, September, October, இன்னும் 3 மாதம் இருக்குக்கா. அதுக்குள்ளே எவ்வளவோ விஷயங்கள் பண்ணலாம்.
அக்டோபரா செப்டம்பரான்னு சார் கேட்குறேன்.
முருகன்கிட்ட கேட்டுக்கிறேன், நான் கீழே இறங்குற முருகன்கிட்ட கேட்டுக்கிறேன்.
ஓகே சார்,
கேட்டுருவோம். கேட்டுட்டு அதுக்கு நம்மளால் முடிஞ்ச என்ன விஷயமோ அதை பண்ணுவோம்.
ஓகே சார், ரொம்ப சந்தோஷம்
அன்றைக்கி யார் யார் வருவாங்க அன்றைக்கி அந்த ஈவெண்ட்டுக்கு யார் யார் வருவா?
சார். ஈவெண்ட்டுக்கு எம்எல்ஏ வருவாங்க. எம்எல்ஏ வந்து ஒரு போன மந்த் வந்து போன வாட்டி வந்து எங்களுக்கு ஒரு 10,000 ஹெல்ப் பண்ணாங்க.
ம் ம்
முன்னாடியே சொல்லியிருந்தா கொஞ்சம் நிறைய ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க.
ம்
அப்போ ரொம்ப நெருக்கத்தில் போய் ஹெல்ப் பண்ணோம்.
ம்.
எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க.
இல்லை, யார் நம்ம மக்கள் யார் யார் வருவா?
நாங்கள் வருவோம் சார், நிறைய பேர் இருப்பாங்க.
ம் ம். நீங்கள் மாற்றுத்திறனாளி இல்லைக்கா, மாற்றத்திற்கான திறனாளிக்கா. நீங்கள் மாற்றுத்திறனாலே கிடையாது, மாற்றத்திற்கான திறனாளி.
ரொம்ப சந்தோஷம்.
இன்னொரு 10-15 வருஷத்தில் நான் சொல்கிறது murugan மேலே வச்சு நான் சொல்கிறேன், இன்னொரு 10-15 வருஷத்தில் நீங்கள் ஒரு பெரிய சமுதாயத்தை உருவாக்குவீங்க.
இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு பெரிய சமுதாயத்தை உருவாக்கி அவங்களுக்காக நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுவீங்க.
ரொம்ப சந்தோஷம் சார். இல்லை சார், அவங்களுக்காக நான் ஏதாவது வேலை தொடங்கலாம் அப்படின்னு தான் வந்து என்னோட பிளான்.
ம்
எப்படின்னா, நாங்கள் வந்து கையேந்தக்கூடாது, யார்கிட்டயும் கையேந்தக்கூடாது.
ம் ம்
அவங்கவுங்க சுயமாக ஏதாவது செஞ்சு அவங்க லைஃப்பை தள்ளிட்டு போகணும் அப்படின்றது தான் என்னோட எண்ணம். அதுக்கான ஒரு இது எனக்கு நான் ஃபார்ம் பண்ணுறதுக்கு இருக்கேன்.
ம்
சரி, அது வந்து ஒன்று நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம்.
முருகர் பேர்லேயே வச்சு ஆரம்பிச்சிருவோம், அவ்வளோதானே.
சரிங்க சார், ஆரம்பிச்சிடலாம்.
முருகரே இருக்கட்டும் உங்களுக்கு எனக்கு. கண்டிப்பாக கண்டிப்பாக்கா. ரொம்ப ரொம்ப நன்றிக்கா. இங்கே வந்து நம்ம இவ்வளோ விளக்கம் கொடுத்து ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.
சுகமே சொல்லுங்கக்கா.
சுகமே சூழ்க.
நன்றிக்கா.